We can able to manage the B P and sugar. நம்ம ரத்த நாளங்களில் ப்ரெஷர் அதிகமானாலும் ரத்த நாளம் டேமேஜ் நடக்கும். சுகர் அதிகமானாலும் ரத்த நாளங்களில் டேமேஜ் நடக்கும். ஸோ சுகர் அண்ட் ப்ரெஷர் அடைப்புகளும் கொண்டு வரும், ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷனையும் கம்மி பண்ணும்.
Of hypertension and diabetes எவ்வளோ ரிஸ்க்குன்றதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா டாக்டர்?
டயபெட்டிக் அண்ட் நான் டயபெட்டிக் பாப்புலேஷனுக்கு B P should be less than one thirty bar eighty.
Welcome to Heart to Heart, your space for real conversation around health. Without any delay, let's get started. இந்தியாவில் லட்சக்கணக்கான பீப்புள்ஸ் அஃபெக்ட் ஆகிற கண்டிஷனை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். High blood pressure and high blood sugar ரெண்டுமே ஒரே பாடியில் இருக்கிறது எவ்வளோ ரிஸ்க்குன்றதை பற்றி பேச போகிறோம். This episode name the double trouble. Combination of hypertension and diabetes ரெண்டுமே எவ்வளோ ரிஸ்க்குன்றதை பற்றியும் அதை எப்படி ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணலான்றதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டாக்டர் வெங்கடேஷ் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. He is a diabetologist from Sri Diabetic Speciality Centre, Sundarapuram, Coimbatore. Doctor, welcome to Heart to Heart.
Yes, வணக்கம்.
Hypertension and diabetes எவ்வளோ ரிஸ்க்குன்றதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா டாக்டர்?
ரெண்டுமே it's a common public health problem nowadays across the globe. உலக அளவுலேயும் சரி, இந்திய அளவுலேயும் சரி, டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் ரெண்டுமே அதிகமாயிட்டே இருக்குது. அது ரெண்டுமே வந்து it's a silent diseases. Cause இது இது வந்து எல்லாமே ரத்த நாளங்கள் முதற்கொண்டு ஹார்ட்டு, கிட்னி எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய வ வகையில் இருக்குது. So diabetes dangerous and hypertension is also dangerous. So ரெண்டுமே ஒரு பர்சனுக்கு வரும்னா டெஃபினெட்லி ரெண்டுத்து ரெண்டுமே ரெண்டுமே component of a metabolic syndrome. Metabolic சின்ட்ரோம்னா என்னென்னா, நம்ம உடம்புல நம்மளோட மெட்டபாலிசம், பாடி மெட்டபாலிசம் கொஞ்சம் ஆல்டர் ஆகிறப்ப நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால வரக்கூடியது. அதனால் என்னென்னா ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, ஒபிசிட்டி, இந்த மாதிரி உடல் பருமன், நம்மளோட ஸ்ட்ரெஸ் லைஃபு, இதெல்லாமே வர்றதுனால வரக்கூடிய இதுதான் டயபெட்டிஸ் அண்ட் ஹைப்பர் டென்ஷன். இப்போ அதிகமாக நம்ம நம்மளோட ஜென்ரேஷனில் வந்துட்டுருக்கு. So diabetes and hypertension are double ட்ரபிள்னு சொல்லுவாங்க. டபுள் ட்ரபிள் ரெண்டுமே ஒன்றா இருந்தால் double trouble, that is they are twin பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ட்வின் பிரதர்ஸ் ரெண்டுமே பாதிப்பு உண்டு பண்ணும். ரெண்டுமே ஒரே ஆளுக்கு இருந்தால் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்காகனா இந்த டயபெட்டிஸோட most common association associated disease வந்து hypertension. More than fifty percent of the diabetes பேஷண்ட்டுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷனும் சேர்ந்துருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டுமே வந்து ஹெட் டு ஃபுட் எங்கனாலும் பாதிப்பு உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால ஸோ ரெண்டையுமே நம்ம ஸ்மார்ட்டாக மேனேஜ் பண்ணால் மட்டும்தான் You can prevent that, is it can be easily managed and controllable. So not it can be cured in some person. அப்படின்னா என்ன, சில பேருக்கு இதை ஈவன் கண்ட்ரோல் பண்ணலாம். யங் ஏஜ் அந்த மாதிரி பர்சனுக்கு நம்ம கண்ட்ரோல் அது க்யூரும் பண்ணலாம், டெம்பரவரி க்யூர்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கண்ட்ரோல் நம்ம நல்லா பண்ணோம்னா பாதிப்புகளிலிருந்து தவிர்க்கலாம். ஸோ ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டிசீஸுமே காம்பி கம்பைண்டாக இருந்துச்சுன்னா it will cause more damage to the body. அப்படின்னா என்னென்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டையுமே சீராக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட உடல்நிலையும் நல்லா இருக்கும், வேறு பாதிப்புகளிலிருந்தும் நம்ம ஈஸியாக விடுபடலாம், வராமல் தடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.
எதனால் பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது? லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னாலயா இல்லை டயபெட்டிக் இருக்கிறதுனாலயா?
ரெண்டுமே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். மெட்டபாலிக் சின்ரோம்ங்கிறது ஒரு மெட்டபாலிக் சின்ரோம்ங்கிறது ஒரு வகையான ஒரு கண்டிஷன், நம்மளோட பாடி கண்டிஷன். அதோட ஒரு ஒரு வகைகள் தான் இது. எல்லாத்துக்கும் ஒரே காரணிகள், த ஃபேக்டர்ஸ், ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், காரணிகள்னு சொல்கிறோம்ல, எல்லாத்துக்குமே ஒரே காரணிகள். உடல் பருமன், physical inactivity, smoking, alcohol, stressful life, lack of sleep, தூக்கமின்மை, இது எல்லாமே வந்து டயபெட்டிஸ் அண்டு பிபி ரெண்டையுமே காஸ் பண்ணும். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் காரணிகள் எல்லாமே ஒன்று, எல்லா ரெண்டு ரெண்டு நோ நோய்களுக்கான காரணிகளுமே ஒன்று. அதனால் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ அதனால் இந்த காரண இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் we have to reduce that. அப்படின்னா என்னென்னா நம்ம ரிஸ்க் ஃபேக்டர்ஸை நம்ம குறைக்கணும். அப்படின்னா என்னென்னா உடல் பருமன் நம்ம மாற்ற முடியும். Modifiable risk factors, non modifiable risk risk ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால் நம்ம மாற்றக்கூடிய காரணிகள், நம்மளால் ஏற்ப நம்மளால் மாற்ற முடியும். உடல் பருமன் நம்மளால் பண்ண குறைக்கலாம். ஃபிசிக்கலி இன்ஆக்டிவிட்டி நம்ம தாராளமாக நம்ம ஃபிசிக்கலி ஆக்டிவிட்டி, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவாங்க. நம்ம நம்ம புடற்பயிற்சி இதெல்லாம் ரெகுலராக பண்ணோம்னா இதை மா இதை மா மாற்றலாம் மாற்றலாம். அதுக்கப்புறம் இது ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இது எல்லாமே வந்து நிறுத்தணும்னாலும் நம்ம இதெல்லாம் modifiable risk factors. Non modifiable காரணிகள்னு சொல்லுவாங்க, மாற்ற முடியாத காரணிகள். அந்த காரணிகள் ஏஜ், அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏஜை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. ஸோ ஏஜ், ஜெண்டர்னு சொல்லுவாங்க. சில சில நோய்கள் மேலுக்கு அதிகமாக இருக்கும், சில நோய்கள் ஃபீமேல்ஸ்க்கு அதிகமாக வரும். அதெல்லாம் நம்மளால் மாற்ற முடியாது. இந்த காரணிகள் நம்மளால் மாற்ற முடியாது. பட் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸை we can able to இதை நம்ம மாற்றினோம்னா we can able to manage the B P and sugars. புரியுதுங்களா? இந்த ரெண்டையுமே நம்ம இந்த இதை ரெண்டையுமே நம்ம இந்த modified risk factors along life style modification, அதுதான் நம்ம மெயினாக சொல்கிறது. நம்ம வா வா வாழ் வாழ்வியல் முறை மாற்றம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நவ டேஸில். ஏன்னா stress, work stress, family stress, lack of தூக்கமின்மை, இது எல்லாமே வந்து இது ரெண்டுத்துக்குமே காரணிகளாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதெல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேஷண்ட்டுக்கிட்ட நம்ம வாழ்வியல் முறை மாற்றங்களை நம்ம எடுத்து இது பண்ணாதான் ஆரம்ப கட்டமே அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும்.
இதனால் ஹார்ட் அஃபெக்ட் ஆகுமா டாக்டர்?
ரெண்டுமே வந்து ரத்த நாளங்கள், நம்ம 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 ரத்த நாளங்களில் ப்ரெஷர் அதிகமானாலும் ரத்த நாளம் டே டேமேஜ் நடக்கும். சுகர் அதிகமானாலும் ரத்த நாளங்களில் டேமேஜ் நடக்கும். கொழுப்பு படியிறது, ரத்த நாளங்களில் மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். இது வந்து ஹார்ட்டில் அடைப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை மிக அதிகப்படுத்தும். ரெண்டுமே ஹார்ட்டில் அடைப்புகள் ஏற்படுறது என்னென்னா பிளாக்ஸ்ன்னு சொல்கிறாங்களா, ஹார்ட் பிளாக்கு, நம்ம பிளாக் இதெல்லாம். ஏன்னா வந்து எதனால் ஹார்ட்டில் அதிகமாக இருக்குன்னா it's an end organ. End ஆர்கன்னா நம்மளோட ரத்த ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும், சில ஆர்கனில் உள்ளே போயிட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் எண்ட் ஆர்கனுங்கிறது ஒரு தடவை போய் அந்த இடத்துல ஸ்லோவாகி வரும். அந்த டைமில் வந்து நம்ம இந்த ப்ரெஷரோ இல்லை பிபியோ அதிகமாக இருக்கிறப்ப கொழுப்பு படியக்கூடிய மாற்ற அதி தன்மைகள் அதிக அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ரத்த நாள மாற்றங்கள் ப்ளஸ் கொழுப்பு படியக்கூடிய தன்மைகள் ரெண்டையுமே இப்போ பிபி பேஷண்ட்டுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கும் அதிகமாக இருக்கும். அதனால் கொழுப்பு படியும், அதுவே ஹார்ட் பாதிப்புகளாக ஹார்ட்டு பிளாக்கு ஹார்ட் அட்டாக்காக கொண்டு வரும். அதுக்கப்புறம் டயபெட்டிஸு அண்டு ப்ரெஷர் ரெண்டுமே continuous stress on the heart, அதுவுமே ஹார்ட்டோட பம்பிங் இது எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். ஸோ இந்த மாதிரி பாதிப்புகளும் ஹார்ட்டில் கொண்டு வரும். ஸோ சுகர் அண்ட் ப்ரெஷர் அடைப்புகளும் கொண்டு வரும், ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷனையும் கம்மி பண்ணும். அதுதான் நம்ம கார்டியோமயோபதின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே வந்து சுகர் ப்ளஸ் பிபினால ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம கம்மி பண்ணுறதுக்கு பிபி கண்ட்ரோலும் வேணும், சுகர் கண்ட்ரோலும் ரொம்ப வேணும். இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா கொழுப்பு படியக்கூடிய தன்மை ப்ளஸ் ரத்த நாள மாற்றங்கள் எல்லாமே ஹார்ட்டில் குறைஞ்சு அதனால் வரக்கூடிய பாதிப்புகளும் ரொம்ப கம்மியாகும்.
Blood pressure range வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் நான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா? அது கூட சுகர் லெவல்ஸ் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
இது ஒரு நல்ல கேள்வி. பிபி கண்ட்ரோல், நார்மல் பிபி வந்து எல்லாருக்குமே நூற்றி இருபது எண்பது. பட் வந்து நூ இதுதான் ஐடியல் பிபின்னு சொல்லுவாங்க. பட் டார்கெட் பிபின்னு சொல்கிறதுங்கிறது எல்லாருக்கும் எப்படி இருக்கணும்னு சொல்கிறது. டார்கெட் பிபிங்கிறது பிபி எந்த லெவலில் இருக்கணும், இல்லை நூற்றி முப்பது எண்பதுக்கு கீழே இருக்கணும். எல்ம இது இந்த நான் டயபெட்டிக் பாப்புலேஷனுக்கும் நூற்றி முப்பது எண்பது கீழே இருக்கணும். டயபெட்டிக் பாப்புலேஷனில் கண்ட்ரோல் நல்லா இருக்கணும்னு சொல்கிறது கண்டிப்பாக நூற்றி முப்பது எண்பது கீழே இருக்கணும். எதுனாலும் முன்னாடி நிறைய நிறைய கைட்லைன்ஸ் வந்து நூற்றி முப்பது எண்பத்தஞ்சு நூற்றி நாற்பது எம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ recent as per the recent datas, recent American Heart Association guidelines and Indian guidelines எல்லாமே வந்து சஜஸ்ட் பண்ணுறது டயபெட்டிக் அண்ட் நான் டயபெட்டிக் பாப்புலேஷனுக்கு B P should be less than one thirty bar eighty. சரிங்களா? இதில் சில இது இருக்குது. வயதானவர்கள் வயதானவர்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வைக்கலாம். வயதானவர்கள் அப்படின்னா என்னென்னா, வயதானவர்களுக்கு டக்குன்னு லோ பிபி வர்றப்ப மயக்கங்கள் தள்ளு அந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுனால வயதானவர்கள் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள், எளிதில் தொந்தரவுகள் வரக்கூடியவர்கள், அந்தவங்களுக்கெல்லாம் வந்து நூற்றி நாற்பது எண்பது அளவு வைக்கலாம் பிபி. அது அது வந்து வயதானவர்கள் பிளட் ஃப்ளக்சுவேட்டிங் பிபி லெவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரினா எளிதில் மாற்றக்கூடிய தன்மை, எளிதில் தொந்தரவுகள், டக்குன்னு மயக்கம் போட்டு விழுகிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்க, வயதானவர்கள், இந்த மாதிரி ஸ்பெஷல் பாப்புலேஷன்னு சொல்லுவாங்க. அந்த அவங்களுக்கு நூற்றி நாற்பது எண்பது அளவு இருக்கலாம். ஸோ ஒன் தேர்ட்டி எயிட்டி வந்து both for diabetic as well as the non diabetic பாப்புலேஷனுக்கான target. இப்போ as per the recent guidelines older older geriatric population சொல்லுவாங்க, வயதானவர்களுக்கு ஒன் ஃபார்ட்டி எயிட்டி அளவு கொண்டு போகலாம். சரிங்களா? இதுதான் இதுதான் இப்போதைக்கு வரக்கூடிய ரீசன்ட் கைட்லைன்ஸ் சஜஸ்ட் பண்ண பிபி டார்கெட் லெவல். ஸோ நம்மளோட இண்டிவிஜுவல் பி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நமக்கு ஏற்ற நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த எந்த பேஷண்ட் எந்த கேட்டகரியில் வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம we have to fix the target. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒன் தேர்ட்டி எயிட்டி, சில பேர் கிட்டினஸ்லாம் வருதுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வைக்கலாம், அந்த ஒன் ஃபார்ட்டி எயிட்டி அளவு கொண்டு போகலாம். சுகர் சுகரோட டார்கெட் வந்து மூணு மூணு இது டார்கெட் இப்போதைக்கு இருக்குது. வெறும் வயிற்று சுகர்னு சொல்லுவாங்க. அது வெறும் வயிற்று சுகர் எல்லாருக்கும் நூற்றி முப்பதுக்கு கீழே இருக்கணும். சாப்பிட்ட பின்னாடி சுகர் நூற்றி எண்பதுக்கு கீழே இருக்கணும். மூணு மாதம் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, அது ஏழுக்கு கீழே இருக்கணும். இதுதான் target for all diabetic population. But younger பாப்புலேஷனுக்கு இதில் கம்மியாகவே வைக்கலாம். நூற்றி முப்பதுக்கு கீழே தான், நூற்றி இருபது மெயின்டைன் பண்ணலாம், நூற்றி பத்து மெயின்டைன் பண்ணலாம், நூறு மெயின்டைன் பண்ணலாம். அந்த மாதிரி எவ்வளோக்கு கீழே லோ சுகர் ஆகாமல் மெயின்டைன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஒருத்தர் வராரு, அவங்களுக்கான சுகர் லெவல்ஸ் வந்து நம்ம தொண்ணூறு அளவு கூட வைக்கலாம். ப்ரொவைடட் லோ சுகர் இல்லாமல் அவங்க மெயின்டைன் பண்ணால் நம்ம நல்லா வை அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால தான் டார்கெட் வந்து less than one thirty, less than one eighty. ஒரு ரேஞ்சு மாதிரி சொல்ல மாட்டாங்க, நைன்ட்டி டு ஒன் தேர்ட்டின்லாம் சொல்ல மாட்டாங்க. Less than one thirty, less than eight one eighty and மூணு மாதம் ஆவரேஜ் வந்து less than six less than less than seven. அதையுமே நல்ல யங்கர் அடல்ட்ஸ்க்குலாம் up to six point five six அந்த அளவு கூட மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே எதுக்காக இவ்வளோ கண்ட்ரோலாக வைக்கிறதுனா டு ப்ரிவெண்ட் the complications. சர்க்கரைனாலையும் ப்ரெஷர்னாலையும் வரக்கூடிய பாதிப்புகளை தடுக்கிறதுக்காக தான் இந்த டார்கெட்டை சஜஸ்ட் பண்ணுறாங்க.
டாக்டர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் மெடிகேஷன்ஸ் சஜஸ்ட் பண்ணலாம்?
ஸோ எந்த மாதிரி மெடிகேஷன்ஸ், எந்த மாதிரி பிபி டேப்லெட்ஸ் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், ஏன்னா ரெண்டுமே காமன் அசோசியேஷன். சில வகையான பிபி மாத்திரைகள் வந்து பிபிக்கும் நல்லது, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கும் நல்லதுன்னு இருக்கும். அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி கொடுக்கறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் பிபி வகை மாத்திரைகளில் ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ், ஏஆர்பிஸ்ன்னு இருக்கும். அந்த அந்த வகை மாத்திரைகள்லாம் வந்து அது அந்த வகை மாத்திரைகள்லாம் வந்து பிபியும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதோட ஹார்ட்டு கிட்னிக்கெலாம் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கான நன்மைகள் இருக்குது, beneficial to both heart and the as well as the kidney. So அந்த மாதிரி மாத்திரைகளை இனிஷியலாக ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஸோ அதுலேயே நம்மளோட கைட்லைன்ஸ், நிறைய கைட்லைன்ஸ்லேயே ப்ரிஃபர்டு Anti diabe anti hypertensive tablet for the டயபெட்டிக்ஸ்லாம் இந்த இதுதான் வரும், ப்ரொவைடட் கான்ட்ராண்டிகேஷன்ஸ் இல்லாமல். அப்படின்னா சில பேருக்கு அது ஒவ்வாமை இருக்கும், சில பேருக்கு அது சேராது, சில பேருக்கு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பேஷண்ட்டை தவிர்த்து மித்த எல்லா பேஷண்ட்டுக்கும் ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ் அண்ட் ஏஆர்பிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து angios angiotensin receptor blockers and angiotensin converting enzymes இன்ஹிபிட்டார்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மருந்துகள் கொஞ்சம் ப்ரிஃபர்டு ப்ரிஃபர்டு ட்ரக். அதுதான் முதல் வகை முதல் முதல் வகை மருந்துகளாக நம்ம சர்க்கரை நோயாளிக்கும் பிபி பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாம்.
Blood pressure.
சரிங்களா?
Okay.
இந்த இது. அதுக்கப்புறம் ச அதுக்கப்புறம் நிறைய நிறைய மருந்துகள் இருக்குது. கால் calcium channel blockers, diuretics, beta blockers எல்லாமே அது பேஷண்ட்டோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி we can add. ஒவ்வொரு பேஷண்ட்டும் individualised treatment is necessary for B P management and diabetic management.
B P and
Individualised treatment preference எதுக்காகனா எல்லா ஒவ்வொரு ஏன்னா இது வந்து it's not a single single disease. ஒரு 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 நாள் ஒரு தொந்தரவுனால வரக்கூடிய டிசீஸ் கிடையாது. மல்டி ஃபேக்டோரியல், பல காரணிகள்னால ஏற்பட்டக்கூடிய மாற்றங்கள் உடம்புல. அதனால தான் சுகரும் ப்ரெஷரும் வருது. அதனால் ஒரே மருந்து எல்லாத்துக்கும் செட் ஆகுதுன்னு சொல்ல ப்ரிஃபர்டு மருந்து இப்போ பொதுவாக கொடுக்க மருந்து, அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கறது depends on the patient. Patient தன்மையை பொறுத்து நம்ம மாற்றணும், தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் யங் பேஷண்ட்ஸ்னால் கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் அந்த மாதிரி சேர்க்கணும். ஓல்டு பேஷண்ட்ஸு வித் கார்டியாக் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தால் பீட்டா பிளாக்கர்ஸு அந்த மாதிரி சேர்த்துக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கான இது இண்டிவிஜுவலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் சாய்ஸ் தான் இப்போதைக்கான கரண்ட்டு கைட்லைன் சஜஸ்டட் ட்ரீட்மெண்ட். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் தனி மனிதனுக்கு எப்படி எப்படி தேவையோ அந்த அந்த வகையான ட்ரீட்மெண்ட் தான் இப்போ நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கணும்.
லாங் டைமாக மேனேஜ் பண்ணி ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள் இருக்குது டாக்டர்?
இதுதான் இது நல்ல ஒரு நல்ல question. Why because means it's a chronic disease அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசீஸாகவும் இருக்கலாம். ஸோ லாங் டேர்ம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். First and foremost is diet. அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் ரெண்டு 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 இது வரும், டயட் ப்ளஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. டயட்டில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கார்போஹைட்ரேட் கண்டென்ட் கம்மியாக எடுத்துக்கணும். ப்ளஸ் சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Salt restriction and fried foods, கொல இது fast food items, fried food, cholesterol அதிகமுள்ள ஐட்டங்கள், இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே நம்ம டயட்டில் கார்போஹைட்ரேட்ஸ் கட் பண்ணிவிட்டு ஃபைபர்ஸ் அதிகமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம diet is very very important. Young பேஷண்ட்டுக்கு டயட்டை நீங்கள் எவ்வளோ மாடிஃபை பண்ணீங்கன்னா more than fifty percent we can able to control the B P and diabetes. அதுக்கடுத்து physical activity, regular thirt at least thirty minutes regular physical activity per day. இது வந்து ரெக்கமெண்டட் பை the எல்லா கைட்லைன்ஸ், நேஷனல் இன்டர்நேஷ்னல் கைட்லைன்ஸ் எல்லாமே. அட்லீஸ்ட் முப்பது நிமிஷம் வாக்கிங், அட்லீஸ்ட் முப்பது நிமிஷம் டெய்லி வாக்கிங், இது வந்து எல்லா இடத்துலையுமே சஜஸ்ட் பண்ணுறது. கேஷுவல் வாக்கிங் ஃபஸ்ட்டு பண்ணட்டும், அதுக்கப்புறம் பிரிஸ்க் வாக்கிங்னு சொல்லுவாங்க. பிரிஸ்க் வாக்கிங்னா மூச்சு வாங்குற மாதிரி நடக்கிறது. அது எடுத்தோடனே பண்ணக்கூடாது. கேஷுவல் வாக்கிங் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் we have to intensify the நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகப்படுத்தணும். முப்பது நிமிஷங்கிறது நாற்பது நிமிஷம், நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஒன் ஹவர் அப்படி கொண்டு போகணும். ஸோ எல்லாருமே இதுக்கு எல்லாருமே கேட்பாங்க, வாக்கிங்னா நான் எத்தனை கிலோமீட்டர் நடக்கணும்? அப்படிலாம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு நடக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடக்கணும். அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர், அந்த ஹாஃப் அன் ஹவரில் நம்ம எவ்வளோ ஃபஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர் நடங்க பரவாயில்ல. அதுக்கப்புறம் அந்த ஹாஃப் அன் ஹவரில் one point five kilometre increase பண்ணுங்கள். அடுத்த ஹாஃப் அன் ஹவர், அடுத்த அந்த ஹாஃப் அன் ஹவரில் டூ கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண பண்ண தான் இன்டென்சிஃபிகேஷன் நீங்கள் உங்களால் பண்ண முடியும். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம எவ்வளோ டார்கெட் பண்ணி பண்ணக்கூடாது, தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணணும். அதை நம்ம அப்புறமேல் இன்டென்சிஃபை பண்ணணும். அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல கொஞ்சம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை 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 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும். இதுதான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியான இது. இந்த மாதிரி. So walking, diet, medication medication மூணுமே முக்கியம். ஏன்னா வாக்கிங் டுவெண்ட்டி பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும், டயட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும், மெடிசன்ஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லாமே சேர்ந்தாதான் ஹண்ட்ரட் பர்சன்ட். புரியுதுங்களா? வெறும் டேப்லெட் மட்டும் போட்டுட்டு ட வாக்கிங்கும் பண்ணலை, டயட்டும் ஃபாலோ பண்ணலைனாலும் நூறு ஹண்ட்ரடுக்கு ஃபார்ட்டி போதுமா? பத்தாது. வெறும் ட டயட் மட்டும் இருந்துட்டு மெடிசன்ஸ் போட மாட்டேன்னு சொன்னாலும் கண்ட்ரோல் வராது. ஸோ ஃபா ரஃபாக சொல்கிறேன், ஃபார்ட்டி ஃபார்ட்டி டுவெண்ட்டி இந்த மூணுமே சேர்ந்தால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம ஃபார்ட்டி பர்சன்ட்டில் thirty five thirty five percent thirty percent பண்ணுறோம், மெடிசனில் ஃபார்ட்டி பர்சன்ட்டில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பண்ணுறோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் fifteen percent eighty percent control கிடைக்கும். ஸோ எவ்ரி திங் எல்லாமே வெல் பேலன்ஸ்டாக பண்ணோம்னா நம்ம பிபி கண்ட்ரோலும் நல்லாயிருக்கும், சுகர் கண்ட்ரோலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ப்ராப்பர் மானிட்டரிங் மூணுமே நம்ம டயட் சொல்லிட்டோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சொல்லிட்டோம், மெடிகேஷன் சொல்லிட்டோம். இது மட்டும் போ போதுமா? ப்ராப்பர் மானிட்டரிங் is இது. ஏன்னா எல்லாம் மாத்திரை போட்டுட்ருக்கேன், நான் வாக்கிங் போயிட்டுருக்கிறேன், நம்ம நம்ம மானிட்டர் பிபி செக் பண்ணாமல் சுகர் செக் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதை ப்ராப்பர் மானிட்டரிங் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நாள் முதல் இனிஷியலாக நல்ல கண்ட்ரோல் வித் மெடிகேஷன்ஸ் இருக்கும், ஆனால் நாளடைவில் அந்த மாத்திரைகளுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்கும். So we have to change the medicines. அந்த மாதிரி ஆமாம். அப்போ அப்போ சில நிமிஷம் அந்த அதே மாதிரி நம்ம we have to change our diet also. அந்த மாதிரி இருக்கிறப்ப proper monitoring of the blood sugar and B P ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக அதை மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஸோ இது லெவல்ஸும் நல்லாயிருக்கும், உடம்பு குவாலிட்டி ஆஃப் லைஃபும் நல்லாயிருக்கும். So diet, physical activity, medication with proper monitoring இதுதான் long term management of B P and சுகருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டாக்டர், டயபெட்டிக் பேஷண்ட்டோட பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறத எந்த சிம்டம்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
யா ஓகே, இது ஏன்னா இந்த கொஷின் முக்கியமான question. Why because means B P usually ஏசிம்டமேட்டிக்னு சொல்லுவாங்க. பிபி அதிகமாக இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது, சிம்டம்ஸே இருக்காது, தொந்தரவே இருக்காது.
சிம்டம் இல்லை.
பட் ஹைப்பர்டென்சிவ் எமர்ஜென்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரம்னா என்னென்னா, சில நேரம் பிபி ஏறுறப்ப நம்ம உடம்புல மாற்றங்களும் அதிகம் வரும். அந்த நேரத்தில் கண்டிப்பாக ப்ரெஷரை கம்மி பண்ணணும், இல்லைன்னா it will damage the organs. புரியுதுங்களா? அதனால் நம்ம என்னன்னா நம்மளோட பிபி சில இது தலை சுத்தல் வரும், கண் பார்வை மங்கும், தலை ஃபுல்லாக ஃபுல் ஹெட்டட்னஸ்ன்னு சொல்லுவாங்க, தலை பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சிவியர் ஹெட்டேக், வித்தியாசமான ஹெட்டேக்காக இருக்கும், சிவியர் இன்டென்ஸ் ஹெட்டேக்னு சொல்லுவாங்க. வித்தியாசமாக நார்மல் ஹெட்டேக்கை விட அந்த பிபி ஏறுறப்ப அதிக இன்டென்ஸ் ஹெட்டேக், இந்த மாதிரி தலை பிளரிங் ஆஃப் விஷன்னு சொல்லுவாங்க, கண் பார்வை மங்குதல், ஒரு மாதிரி மறைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்போ பிபி அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக பிபியை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைனா it will causes இப்போ விஷன் லாஸு, இல்லைனா படபடப்பு, இந்த மாதிரிலாம் வர்றப்ப இதெல்லாம் வந்து ஹார்ட் டேமேஜஸ் இதெல்லாம் க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உடனே பக்கத்தில் டாக்டர் டக்குன்னு ரெகுலர் டாக்டரையோ இல்லை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலையோ டக்குன்னு செக் பண்ணணும் பிபி பேஷண்ட்ஸு. அண்ட் ஆல்சோ நான் நான் நார்மல் பர்சனுமே இந்த மாதிரி அடிக்கடி தொந்தரவுகள் வருதுன்னா கண்டிப்பாக பிபியோ உடல் உடலை போய் பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும்.
டாக்டர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அவங்க பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்காக என்ன மாதிரி டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்?
ஓகே, டெய்லி ரொட்டீன் லைஃப் பற்றி சொல்கிறீங்க. டெய்லி ரொட்டீன் லைஃப் வந்து நம்ம கொஞ்சம் பிளான்டாக இருக்கணும். Diabetic patient and hypertension patient கொஞ்சம் பிளான்டாக இருக்கணும். பிளான்டாக இல்லைன்னா அதுக்காக டென்ஷனும் ஆகக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகவும் கூடாது. பட் பிளானிங் வந்து கொஞ்சம் நம்ம we have to adhere to the planning. அப்படின்னா என்னென்னா அதில் ஸ்டிக் ஆன் பண்ணணும். அட்லீஸ்ட் எயிட்டி பர்சன்டாச்சும் நம்ம ஸ்டிக் ஆன் பண்ணணும். For example, wake up at early early by six to seven அந்த மாதிரி early morning walking suggestible. But முடியலைன்னா ஈவினிங்காச்சும் நடக்கலாம். ஒரு spend around thirty to one hour thirty minutes to sixty minutes for walking or any physical activity. காலையில் எந்திரிச்ச உடனே அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து before going for physical activity any snacks அந்த மாதிரி எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் without with sugar black tea or black coffee without sugar அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் breakfast, timing of breakfast is very very important. Morning eight to nine you have to complete your breakfast, and afternoon one to two you have to complete your lunch, and மா night eight to nine you have to complete your dinner. இந்த மூணு டைம் கரெக்டாக கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். In between that eleven eleven o'clock you have to you must take some snacks to prevent the low sugars அந்த மாதிரி. அதனால தான் சுகருக்கு வந்து எப்பயுமே மூணு மெயின் மீல் மூணு சப் மீல்னு சொல்லுவாங்க. ஸ்நாக்ஸ் எடுத்துக்கணும். ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் அந்த மாதிரி டைமில் ஒரு ஸ்நாக்கிங். ஸ்நாக்கிங்னா சுண்டல், பாசிப்பயிறு அந்த மாதிரி பல்சஸோ இல்லைனா வந்து நம்மளை ஃப ஃபைபர் ரிச் ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கலாம். சில பல ஃப்ரூ ஃப்ரூட்ஸ்கள் சுகர் ஏறாத ஃப்ரூட்ஸ்கள் ஃப்ரூட் சாலட் மாதிரி வெஜிடபிள் சாலட் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இதை டைமிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். Along with that physical activity morning or evening இந்த மாதிரி டைமில் எந்த நாள் எடுத்துக்கலாம். ப்ளஸ் Adequate sleep, minimum seven hours of sleep வந்து கண்டினியூஸ் ஸ்லீப். நான் காலையில் மூணு மணி நேரம் தூங்குறேன், சாயந்தரம் நாலு மணி நேரம் தூங்குறேன், அந்த மாதிரிலாம் பண்ணால் அதெல்லாம் கிடையாது. Minimum six to seven hours of continuous sleep கண்டிப்பாக வேணும். இது இது இல்லைன்னா சுகரும் பிபியும் கண்ட்ரோல் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் நிறைய night shift workers, night night duty பார்க்குறவங்க, ஈவன் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் night duty night night shift பார்க்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே அடிக்குவேட் ஸ்லீப் இல்லைன்னா கண்டிப்பாக sugars, diabetes and hypertension, cholesterol எல்லா லெவல்ஸும் ஏற ஆரம்பிக்கும். So proper sleep with six to seven hours of continuous sleep is must for all diabetic and hypertension patients. So இது timing of meal plus proper sleep plus physical activity இதெல்லாமே பண்ணிங்கன்னா இது. அதே மாதிரி இன்கேஸ் நம்ம அதை ஃபாலோ பண்ண இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ மிஸ் ஆகுதுன்னா don't get tensed, don't get ஒரே ஒரு டென்ஷன் ஆனீங்கன்னா அதுவுமே it also elevates the your B P as well as the sugar. So அதில் ஸ்டிக் ஆன் பண்ணணும். அதுக்காக அதை ரிலாக்ஸ்டாக விடக்கூடாது, ஸ்டிக் ஆன் பண்ணணும். ஸ்டிக் ஆன் பண்ணலனாலும் ஓகே, நெக்ஸ்ட் டே ஃபாலோ பண்ணலாம். ஒரு இல்லை, don't be restricted, modify பண்ணி குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நம்ம வாழணும்.
டயபெட்டிக் பேஷண்ட் அவங்களோட கிட்னி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு பிளட் ப்ரெஷரை எப்படி மெயின்டைன் பண்ணணும் டாக்டர்?
ஓகே, நான் முன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஹார்ட் is also end ஆர்கன்னு நம்ம சொன்னோம்ல, அதே மாதிரி தான் கிட்னியும் எண்ட் ஆர்கன். ஸோ அதுலேயுமே நம்மளோட ரத்த நாள மாற்றங்கள் ப்ளஸ் உள்ளுக்குள்ளே கிட்னிக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாகும். சுகர் ஏறினாலோ இல்லை பிபி ஏறினாலோ கிட்னிக்குள்ளே இன்ட்ராக்ளோமருலார் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, அது அதிகமாகறப்ப அது it will damage the kidney as well as the filtering capacity of the kidney. Filtering filtering kill kidney வந்து நம்மளோட யூஸ்வலாக நம்மளோட கழிவுகளை ஃபில்டர் பண்ணி அனுப்பும். Kidney and liver are the நம்மளோட உடம்ப clear cleaning organ. So kidney வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி அனுப்புகிறப்ப it will டே நம்ம high pressure in the kidneys also will damage the filtration process. அது ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் போகிறப்ப கழிவுகள் கிட்னிலே தேங்க தேங்க ஆரம்பிக்கும். அதுதான் அது ப்ரோட்டீன்ஸாக இருக்கலாம், இல்லை அன்வான்ட் ப்ரோட்டீன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போய் தேங்கும். So it will causes damage to the kidney. So ரத்த நாளங்களும் கிட்னியில் கிட்னிக்கு சப்ளை பண்ணுற ரத்த நாளங்கள்னால பாதிப்பு, அதனாலேயும் கிட்னி பாதிப்பு வரும். கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் சுகர் ப்ளஸ் டயப ப்ளஸ் பிபினால் மாறுறதுனால அதனால ஏற்படக்கூடிய கிட்னி மாற்றங்கள்னாலேயும் கிட்னி டேமேஜ் வரும். ஸோ இது சால்ட் கண்டென்ட் எதுக்கு கம்மியாக எடுக்க சொல்கிறோம்னா to reduce the pressure in the kidney. ஏன்னா salt content less than two gram per day அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் தான் எடுத்துக்கணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் overall recommended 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 intake of salt for a man for a for for an individual. அப்படின்னா ஒருத்தவருக்கான இது வந்து இரண்டு கிராமுக்கும் கீழாக தான் எடுக்க வேண்டும். அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு தான் வரும். ஸோ இந்த எதுக்காக இவ்வளோ கம்மியாக இருக்குன்னா, சால்ட் இன்டேக் அதிகமாக எடுத்தோம்னா உள்ள கிட்னிக்கான ப்ரெஷர் அதிகமாகும், கிட்னியோட பாதிப்புகளும் அதிகமாகும். So salt restriction very very important to preserve the kidney.
And finally doctor, நம்ம லிசனர்ஸில் நிறைய பேர் ரெகுலராக பிளட் ப்ரெஷரை செக் பண்ணுறது இல்லை, அவங்களுக்கு நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க டாக்டர்?
எங்கள் காமன் டே டு டே ப்ராக்டிஸில் வர காமன் ப்ராப்ளம், டாக்டர் இன்றைக்கி பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா, இன்றைக்கி நான் மாத்திரை போடல டாக்டர், அதனால தான் பிபி அதிகமாக இருந்துச்சு, இப்போ தான் நான் வண்டியிலேருந்து வந்தேன் அதனால் பிபி அதிகமாக இருந்துச்சுன்னு நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. நிறைய தொந்த அதே மாதிரி சில பேருக்கு கொஞ்சம் நேரம் கழித்து செக் பண்ணாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ மானிட்டரிங் சுகருக்கும் பிபிக்கும் continuous monitoring is very very important. எப்பயுமே ஒரு வேல்யூ வச்சு மட்டும் டக்குன்னு பிபி அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இப்போ பிபி அதிகமாகவே இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்கார வச்சு திருப்பி செக் பண்ணுவோம். அந்த மாதிரி எதுக்காக அப்படி சொல்கிறோம்னா, பிபி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஸ்டக்குன்னு stress, smoking also increases B P. ஒரு ஸ்மோக் பண்ணிட்டு வந்து செக் பண்ணாலும் பிபி அதிகமாகும். அதுதான் இப்போ நிறைய ad ad awareness ad by the கவர்மெண்ட்ஸே நிறைய சொல்கிறாங்க. பிபி செ ஸ்மோக்கிங் பண்ணிட்டு வந்து செக் பண்ண உடனே பிபி அதிகமாக இருக்குது அது எல்லாமே. So each and individual factors நிறைய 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 இது வந்து it will also fluctuate the B P. So அந்த மாதிரி அதனால தான் கான்ஸ்டன்ட் கண்டினியூஸ் மானிட்டரிங். ஸோ இந்த வீக் பார்க்குறோம் பிபி அதிகமாக இருக்குது, நெக்ஸ்ட் வீக்கும் அதிகமாக இருக்குது. ஒரு த்ரீ ரீடிங்ஸில் டூ ரீடிங்ஸ் அதிகமாக இருந்தால் definitely it is an high B P. So அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு we we have to modify the tablets or we have to stress on the lifestyle modification அந்த மாதிரி. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு மாத்திரைகள் நம்ம எடுத்துகிட்டு இருப்போம், இனிஷியலாக கண்ட்ரோலாக இருக்கும். ஆனால் நாளடைவில் டியூரேஷன் அதோட இப்போ பிபிஓ சுகரோ அதோட டியூரேஷன் அதிகமாக அதிகமாக அந்த மாத்திரையோட தன்மைகளோ இல்லைன்னா நம்ம உடம்போட மாற்றங்கள்னால வரக்கூடிய தன்மையினாலேயோ அந்த பிபிஓ சுகரோ கண்ட்ரோல் இல்லாமல் போகும். ஸோ அந்த பேஷண்ட்டே சொல்லுவாங்க, நான் இந்த மாத்திரை ரெண்டு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கேன், நல்லா இருந்துச்சு, இப்போ இன்றைக்கி தான் டாக்டர் அதிகமாக இருக்குது, இப்போ ரெண்டு மூணு மாதமாக தான் அதிகமாக இருக்குது, நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா என்னென்னா we have to change the medicines at that time. Why why because means நல்லா நல்லா கண்ட்ரோலாக இருந்தது, நம்ம உடல் மாற்றமும் ப்ளஸ் மாத்திரையோட ரெஸ்பான்ஸ் கம்மியாக இருக்கிறனால அதுக்காக தான் ரெகுலர் ஒரே மாத்திரைகள் அப்பப்போ செக் பண்ணி இன்கேஸ் மாற்றணும்னா அதுக்கு மாடிஃபை பண்ணணும், டேப்லெட்ஸை மாடிஃபை பண்ணணும். ப்ளஸ் அதர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எதுவும் இருந்துச்சுனாலும் அதையும் நம்ம கிளியர் அவுட் பண்ணணும். So tab monitoring is very very important for both B P and diabetes. அந்த ரெண்டு பேருக்கும் அதுக்கேற்ற மாதிரி மாடி டேப்லெட் மாடிஃபிகேஷனும் வேணும், ப்ளஸ் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் வேணும். அதே மாதிரி இன்கேஸ் பி பிபி ஒரு பிபியை வச்சு மட்டும் we have to should not இது ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவாங்க. நம்ம நம்மளை வந்து பார்க்குறப்ப மட்டும் நம்ம பிபி செக் பண்ணுறப்ப மட்டும் பயங்கர பேனிக் ஆவாங்க நிறைய பேஷண்ட்டு. கம்ஃபர்டபுளாக கிளினிக்குள்ளே வந்த உடனே ஒரு பயம் வரும். அந்த மாதிரி ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன் அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வீட்டில் monitor, sugar monitor, B P monitor பண்ணுறதுக்கான வீட்டிலேயே ஹோம் பிபி இப்போ தான் நிறைய இடத்துல அமேசான் எல்லாத்துலேயுமே கிடைக்குது ஹோம் பிபி. அதில் வீட்டில் உட்காந்து மானிட்டர் பண்ண சொல்லி அதில் எதுவும் அப்நார்மல் ரீடிங்ஸ் இருந்தால் we have to treat that. So அதனால தான் ஒரு முடிஞ்ச அளவுக்கு பேஷண்ட்டால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா we home B P monitoring is very very suggested for that hypertension patient. And also blood glucose monitoring at home is also very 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 much suggested for most of the diabetic patients. அதனால தான் இப்போ வந்து பிபி பிபி குளுக்கோமீட்டர் எல்லாமே இப்போ அஃபோர்டபுள் ரேட்லேயே இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. So home B P monitoring and home glucose monitoring is also very much important in the management of both hypertension and B P.
Thank you, doctor.
Uh, thank you so much. Thank you.
இந்த அவேர்னஸ் இருந்துச்சுன்னா இந்த டபுள் ட்ரபிள் உங்களை டபுள் டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். We will be back in the next episode of Heart to Heart. Until then, stay sharp, stay steady, stay kind to your heart. Thank you.